எல்லாரும் சொல்கிற ஒரே விஷயம், குழந்தைய என்கிட்ட கொஞ்ச நேரம் கொடு, நீ போய் மற்ற வேலையை பாரு, உனக்கும் கொஞ்சம் பிரேக் வேணும்லன்றது. ஆனால் நிஜமாலே ஒரு அம்மாவுக்கு பிரேக் குழந்தைகிட்ட இருந்து இல்லைங்க. இன்னைக்கு என்ன குக் பண்ணலாம், பாத்திரம் இவ்வளோ இருக்குது கழுவணுமே, துணி துவைக்கணுமே, வீடு ரொம்ப மெஸ்ஸியாக இருக்குது க்ளீன் பண்ணணுமே, எல்லாருக்கும் எல்லாத்தையும் பண்ணணும், எல்லாரும் திருப்திப்படுத்தணும், யாரும் என்ன தப்பாக நினச்சிடக்கூடாது அப்படின்ற எண்ணத்துலேருந்து தாங்க பிரேக் வேணும். இந்த மென்டல் லோட்லேருந்து தாங்க பிரேக் வேணும். நீங்கள் திடீர்னு ஒரு நாள் அவகிட்ட போயிட்டு, ஹே நீ ரிலாக்ஸாக இரு, இன்னைக்கு இந்த வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், உனக்கு ஒரு காஃபி போட்டு கொடுக்கவா, உனக்கு பசிக்குதா, இது நான் சமைச்சு தரேன், நீ குழந்தையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணு, கொஞ்சம் நல்லா குழந்தை தூங்கும் போது நீயும் தூங்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை விட அவளுக்கு சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை. அவள் கண்ணுக்கு நீங்கள் ஒரு கடவுளாக தெரிவிங்க. அவளுக்கு தேவை எல்லாமே என்ன தெரியுமா? கொஞ்சம் கேர், சப்போர்ட், கொஞ்சம் ஹெல்ப். பட் கண்டிப்பாக குழந்தைகிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் கிடையாது. குழந்தை தான் அவளோட ஸ்ட்ரெஸ் ரிலீவர், அவளோட கம்ஃபர்ட் ஜோன், அவளோட முழு உலகம். என்னதான் வலியிலிருந்து கஷ்டத்துல இருந்தாலும் அந்த குழந்தையோட சிரிப்பில் அவள் எல்லாத்தையும் மறந்துடுவா. அதனால அவளுக்கு குழந்தைகிட்ட இருந்து பிரேக் கொடுக்காதீங்க, மற்ற வேலைகள்ல இருந்து பிரேக் கொடுங்க, அதுவே அவளுக்கு போதும்.